தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு. கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயத்தை குடித்து 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. இது மிக மிக ஒரு துயரமான ஒரு சம்பவம் நம்ம தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது மக்கள் எப்படி அறியாமையில் இருக்கிறார்கள், மக்கள் எப்படி போதைக்கு அடிமையாகி இருக்கிறார்கள், இந்த போதைக்கு அடிமையாகி தன்னுடைய குடும்பத்தையே இழந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் இன்றைய தமிழ்நாட்டில் ஏராளம் ஏராளம். அரசே இந்த மதுக்கடையை நடத்தக்கூடிய ஒரு அவலத்தில் அப்படிப்பட்ட ஒரு இடத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலையில எதற்காக மக்கள் இந்த கள்ளச்சாராயத்தை நாடுகிறார்கள்? இது குடிக்கிறனால என்ன மாதிரியான இழப்புகள் நம் உடம்புல ஏற்படுகிறது, இது எப்படி தயாரிக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவில் ஒரு விழிப்புணர்வு பதிவாக நான் பதிவிட ஆசைப்படுகிறேன். எப்படி இந்த கள்ளச்சாராயத்தை தயாரிக்கிறேன் என்று பார்த்தால், வெல்லம், புளிச்ச தாவரங்களை சார்ந்த தண்ணீர், ஈஸ்ட்டு, ஆரஞ்சு தோல், பல வகை பழங்கள், நீர், மெத்தனால் என்ற ஒரு கெமிக்கல், இதெல்லாம் கலந்துதான் இந்த சாராயத்தை தயாரிக்கிறார்கள். இந்த சாராயத்தை தயாரிக்கும் போது போதைக்காக என்ன செய்யறாங்க அப்படின்னா, பேட்டரியோட ஆசிடு, செத்த எலிகள், பல்லிகள் மற்றும் தகாத பொருட்கள், இந்த உடம்பிற்கு ஒவ்வாத என்னென்ன பொருட்கள் எல்லாம் உண்டோ அவற்றெல்லாம் சேர்த்து அதை புளிக்க வைத்து அதை சுட வச்சு காய்ச்சி என்ன செய்கிறாங்க, வடிக்கிறார்கள். கடைசியாக அது சாராயம் என்று இந்த பட்டை சாராயத்தை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, குறைந்த விலைக்கு டாஸ்மாக் கடையில் பிராந்தியுடைய விலை 120 அப்படின்னா இதனுடைய விலை வந்து அதனுடைய பாதி தான், 60 ரூபாய். மிகுந்த கஷ்டப்பட்ட மக்கள் இந்த 120 ரூபாய் செலவழிப்பதற்கு யோசித்து இந்த 60 ரூபாய் பட்டை சாராயத்தை வாங்கி தன் உடம்பை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி புளிக்க வைத்து காய்ச்சி வடித்த அந்த சாராயத்தை இவர்கள் குடித்து தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய குடும்பத்தை, தனது உற்றாரை, தனது உறவினர்களை இழந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மெத்தனால் அப்படிங்கிறது தான் இதில் சேர்க்கக்கூடிய ஒரு கெமிக்கல். இந்த மெத்தனாலுடைய அனுமதிக்கப்பட்ட அளவு என்னன்னு பார்த்தோம்னா 0.1% தான்.
இதை தயாரிக்கிறவன் பெரிய சயின்டிஸ்ட்லாம் கிடையாது, ஏதோ கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்த ஒரு சயின்டிஸ்ட் கிடையாது. ஏதோ குத்துமதிப்பாக எல்லா விதமான உடம்பிற்கு ஒவ்வாத பொருட்கள் எல்லாம் குறிப்பிட்ட அளவை சேர்த்து என்ன செய்யறாங்க, அதில் போட்டு தயாரிக்கிறாங்க. இந்த மெத்தனாலுடைய அளவு அதிகமாகும் போது அதை குடிக்கின்ற, அந்த சாராயத்தை குடிக்கின்றவர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, வயிற்று வலி எடுக்கும், வாந்தி எடுக்கும், பார்வை குறைபாடு ஏற்படும், நினைவாற்றலை இறந்து விடுவார்கள், மாரடைப்பு ஏற்படும், சில சமயங்களில் கோமா ஸ்டேஜுக்கும் போவாங்க. இப்படிப்பட்ட ஒரு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த பட்ட சாராயம், இந்த கள்ளச்சாராயம் என்பது. இந்த கள்ளச்சாராயத்தை தயாரித்து இதை மக்களுக்கு கொடுத்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, சில சமயங்கள்ல அதில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட மெத்தனால் என்ற கெமிக்கலானது இன்க்ரீஸ் ஆகும்போது அது உடம்பிற்கு ஒவ்வாமை ஏற்படுத்துகிறது. உடம்பிலே தேவையில்லாத நோய்களை ஏற்படுத்தி உயிரிழப்பையும் சில சமயங்களில் ஏற்படுத்திக்கிடுகிறது. இந்த மக்கள் அறியாமையினால இப்படிப்பட்ட மோசமான குடிநீரை, இப்படிப்பட்ட ஒரு மோசமான சாராயத்தை குடித்து கொண்டு தான் செத்தது மட்டுமல்லாமல் தன் குடும்பத்தை சார்ந்தவர்களும் அழித்து கொண்டிருக்கிறார்கள். இதை பார்க்கும்போது மிக்க வேதனையாக இருக்கிறது. தமிழகத்துல எத்தனையோ துறைகளில நாம் வளர்ந்து கொண்டிருந்தாலும் இந்த ஒரு முக்கியமான விஷயத்துல நாம் எல்லாவற்றையும் இழந்து கொண்டிருக்கிறோம். நாம் எல்லாவற்றிலும் இதை பார்க்கும் பொழுது வெளியிலே நாம தமிழன் என்று சொல்ல வெட்கப்படக்கூடிய அளவிற்கு இந்த வேதனையான சம்பவம் நடந்தேறிவிட்டது. இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடக்காம இருக்கணும்னா இந்த கள்ளச்சாராயத்தினை பற்றிய விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். நீங்க குடிங்கடா, குடிச்சு சாகுங்க, ஆனா கவர்மெண்டால நடத்தக்கூடிய இந்த டாஸ்மாக்ல உள்ள அந்த சாராயத்தை நீங்க குடிச்சு நீங்க என்ன செய்யுங்க, உங்க வாழ்க்கையை அழிச்சுக்கிடுங்க. இந்த மோசமான பட்ட சாராயத்தை, இந்த கள்ளச்சாராயத்தை நீங்க குடித்து கொண்டு நீங்க உடனடியாக உயிரை இழக்க விடாதீங்க. இப்படிப்பட்ட இந்த மோசமான பட்ட சாராயத்தை முற்றிலுமாக அரசு எனது கடும் நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இனிபோல் இது போன்ற சம்பவங்கள், இதுல போலீஸ் துறையாக இருக்கட்டும், எந்த ஒரு அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும், இதை எதிர்த்து நின்று யாரெல்லாம் இதற்கு கீழே வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவரை முற்றிலும் வேரோடு அறுக்க இந்த நேரத்துல நாங்கள் உங்களை கேட்டுக்கிறோம். பொதுமக்களாகிய நாங்கள் இனிமேல் இது போன்ற சாராய சாவுகள் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது என்று நாமெல்லாம் உறுதியெடுப்போம். நல்ல ஒரு விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தி கொண்டு விரைவாக தமிழகம் மது இல்லாத ஒரு தமிழகமாக மாற்றுவதற்கு நாம் அனைவரும் சேர்ந்து ஒன்றுபடுவோம். இப்படிப்பட்ட அவலநிலைகள் இனிமேல் தமிழ்நாட்டில் தொடரக்கூடாது என்று நாம் நிச்சயமாக முடிவெடுத்து இது போன்ற சம்பவங்கள் இல்லாத ஒரு சமுதாயத்தை மாற்ற ஒவ்வொரு தமிழனும் பங்களிப்பை, இந்த மது இல்லாத, இந்த மதுவை ஒழிக்கக்கூடிய இந்த சமூகத்தை உருவாக்க உங்களுடைய பங்களிப்பை அளிக்க வேண்டும் என்று நான் மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
அதனால் தமிழக அரசே, நீங்கள் இந்த மதுக்கடையினுடைய எண்ணிக்கையை நீங்கள் கண்டிப்பாக படிப்படியாக குறைத்து கொண்டு ஒரு காலகட்டத்தில் மதுவே இல்லாத, மதுக்கடைகளே இல்லாத ஒரு தமிழகம் உருவாக வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு தமிழனுடைய எண்ண ஓட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை அரசு புரிந்து கொண்டு, அரசு தவிர மற்ற யாருக்குமே, மற்ற எந்த ஒரு பெண்மணிக்குமே பிடிக்காத இந்த மதுக்கடைகளை ஒழித்து படிப்படியாக குறைத்து முற்றிலுமாக மதுக்கடைகளே இல்லாத ஒரு தமிழகமாக மாற நாம் அனைவரும் முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த பதிவை நான் உங்களிடையே வெளியிடுகிறேன். இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்கள் அக்கம் பக்கத்தில் யாராவது குடிகாரர்கள் இருந்தா, குடித்து கொண்டு தன் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த விழிப்புணர்வு பதிவை நீங்கள் சொல்லி, பட்ட சாராயத்தை குடிக்காதீங்க, கவர்மெண்ட் விற்கிற டாஸ்மாக்கை குடிச்சாவது நீங்க பொழைச்சிக்கிடுங்க, அதுக்கு சாவு உடனே வராது, லேட்டாக தான் வரும். ஆனால் இந்த பட்டச்சாராயத்தை குடித்து கொண்டு உடனடியாக வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள் என்று சொல்லி கண்ணீர் மல்க உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். என்னடா அவன் டாஸ்மாக்கை வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றான்னு நினைக்காதீங்க. டாஸ்மார்க்காவது வாங்கி குடிங்க, அதுல போதை இருக்கு, அதுல கொஞ்சம் கொஞ்சம் பொருள் கெமிக்கலா இருக்கு, அந்த பாதிப்பு வந்து உடனடியாக இல்லாட்டாலும் லேட்டாக தான் இருக்கும். ஆனா இந்த பட்டச்சாராயத்தை குடித்து கொண்டு இம்மீடியட்டா வயிற்று வலி, வாந்தி, பார்வை குறைபாடு, நினைவாற்றலை இழந்துறது, மாரடைப்பு, கோமா ஸ்டேஜ் போறது, இப்படிப்பட்ட மோசமான இதுலேருந்து நீங்க விடுதலை பெற்று நீங்க வெளியில வாங்க இதுலேருந்து என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இனி மதுக்கடை இல்லாத தமிழகம் விரைவாக வர நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் ஒன்று சேர்ந்து நாம் உழைப்போம் என்று உறுதியெடுத்து நாம் வீறுநடை போடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அன்புடன் ஜஸ்டின்.